வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் சார்பில் தமிழக அளவில் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான சிறப்பு சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கான வரனை தேர்ந்தெடுத்தனர். உடுமலை திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியும் குளிக்க முடியவில்லையே என டூரிஸ்டுகள் ஏக்க பெருமூச்சு விட்டனர். தேனி மாவட்டம் சுருளி அருவியின் நீர்வரத்து பகுதிகளில் மிதமான சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் அருவியில் குளிக்க வனத்துறை அனுமதித்தது. டூரிஸ்டுகள் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பை பொறுத்து டூரிஸ்டுகள் குளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என வனத்துறை அறிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே இறைச்சிக்குளம் கிராமத்தில் பேராயிரமூர்த்தி ஐயனார் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதம் குதிரை எடுப்பு விழா விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். கிராமத்தில் நிலவிய சில பிரச்சினை காரணமாக கடந்த 2017ஆம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் கோயிலை மூடியது. கோயிலை திறக்க நடைபெற்ற முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இது தொடர்பாக கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை நடத்திய கோர்ட் கோயிலை திறக்க மாவட்ட நிர்வாகத்துக்கு உத்தரவிட்டது. இதையடுத்து முதுகுளத்தூர் தாசில்தார் சடையாண்டி முன்னிலையில் 7 ஆண்டுகளாக பூட்டி கிடந்த பேராயிரமூர்த்தி ஐயனார் கோவில் திறக்கப்பட்டது. முதுகுளத்தூர் இன்ஸ்பெக்டர் துரைபாண்டியன் தலைமையில் பலத்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. கோயிலில் தீபமேற்றி வழிபாடு நடத்தினர். இதில் வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். 7 ஆண்டுகளுக்கு பின் கோயில் திறக்கப்பட்டதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இல்ல இல்ல பதப்படுத்து.
தூத்துக்குடி மாவட்டம் நரிப்பையூர் கடற்கரையில் பிக்மி கில்லர் ரகத்தை சேர்ந்த அரிதான 1.5 மீட்டர் நீளம் கொண்ட திமிங்கலம் உயிருடன் கரை ஒதுங்கியது. வன ஊழியர்கள் திமிங்கலத்தை மீட்டு கடலில் விட்டனர். மாலையில் 2 வெவ்வேறு ரகத்தைச் சேர்ந்த திமிங்கலங்கள் கரையிலிருந்து சிறிது தூரத்தில் கடலில் தென்பட்டன. கரை ஒதுங்கிய திமிங்கலம் மற்ற 2 திமிங்கலங்களுடன் சேர்ந்து மீண்டும் ஆழமான நீருக்கு சென்றது. மீன்பிடி தடைக்காலம் என்பதால் கடல் பாலூட்டிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக வனத்துறையினர் கூறினர்.
காஞ்சிபுரம் அருகே திருமுக்கூடல் கிராமத்தில் உள்ள செல்லியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் குருக்கள் தலைமையில் நடைபெற்றன. கடம் புறப்பாடு முடிந்து மங்கள மேளம் முழங்க சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆந்திர மாநில அமைச்சரும் நடிகையுமான ரோஜா தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், MLA Sundar, MP செல்வம் உட்பட திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஈரோடு சத்தியமங்கலம் தாளவாடி கும்டாபுரம் காப்புக்காடு பகுதியில் தாளவாடி வனத்துறையினர் ரோந்து சென்றனர். வனத்திற்குள் யானையை கொன்று 2 தந்தங்கள் வெட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தாளவாடி வனச்சரகர் சதீஷ் தலைமையில் தனிப்படை அமைத்து குற்றவாளியை தேடினர். தந்தங்களை வெட்டிய கர்நாடக மாநிலம் எத்தேகவுடன் தொட்டியைச் சேர்ந்த பொம்மன் கைது செய்யப்பட்டான். அவரிடமிருந்து 2 தந்தங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பொம்மனின் கூட்டாளிகள் சிலரை வனத்துறையினர் தேடுகின்றனர்.